இந்தியால வந்து முதலீடு பண்ணி இந்தியால வந்து தொழில் தொடங்க வேண்டும் என்று ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா மூன்று காரணங்கள். ஒண்ணு வந்து ட்ரம்ப் வந்து அங்க இமிகிரன்ஸ், இல்லீகல் இமிகிரன்ஸ் வெளில துரத்துறாரு. பட் லீகல் இமிகிரன்ஸ் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா முக்கியமாக அமெரிக்கா வந்து 55 மில்லியன், கிட்டத்தட்ட 6 கோடி மக்கள் வெளிநாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து அங்க வந்து வாழ்ந்து அந்த நாட்டு பொருளாதாரத்தை வந்து உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப அவங்க எல்லாம் வெளியில வந்துட்டாங்க வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அமெரிக்க பொருளாதாரம் படுத்துடும். ஏன்னா இப்ப டாலரோட விலை குறைய போகுது, குறைஞ்சிட்டு இருக்கு அவருக்கு. மேல போக தடுக்கப்பட்டு விட்டது. சரி, ஒண்ணு, அதாவது மேல போறது தடுக்கப்பட்டாச்சு, இனிமே அது கீழ் நோக்கி விழ ஆரம்பிக்கும். ஸோ அது உணர்ந்ததுக்காக தான் அவர் என்ன பண்றாருன்னா உங்களுக்கு டாரிஃபை போடுறாரு. இப்ப அந்த டாரிஃபுக்கு பயந்துட்டு இல்லைங்க நான் டாலர்லயே வாங்குறேன்னு சொன்னீங்க வச்சுக்கோங்களேன், இந்த டாரிஃப் குறையும். ஆனா இவங்க எதிர்பார்த்தபடி GSTல வந்து ஒரு பெரிய ஒரு சரிவு ஏற்படும், இவங்க வந்து ஒழுங்கா இவங்களால வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியாது, 2.0 வந்து மக்களுக்கு ஒரு சாதகமாக இருக்காதெல்லாம் வந்து பேசு பொருளா முன்னாடி இருந்தது. முன்னாடி என்ன சொன்னாங்க, GST எல்லாம் குறைக்கணுங்க, மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்ப குறைச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா மாநிலங்கள்லாம் கஷ்டப்பட போகுதுன்றாங்க. முன்னாடி 1,40,000 ரூபாய் ஒரு கார் மூலமாக வரி வந்தது, இன்னைக்கு 2 லட்சமா வரப்போகுது. 60,000 ரூபாய் வந்து மாநில அரசாங்கங்களுக்கு நேரடியாக வருமானம் உயரப்போகிறது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் CAV Subramaniam அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தமிழ்.
நாளை மறுநாள் பிரிக்ஸ் அமைப்பின் மாநாடு கூடுவதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஆன்லைன் மூலமாக கலந்துக்க போறார் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது வந்து இதுல சந்தை அதிகமாக, அதாவது வளர்ந்து வரும் நாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைக்க பிரேசில் அதிபர் வந்து ஓரணியில் சேர வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அதாவது ஓரணியில் சேர வேண்டும் சொன்னதுனால அவருக்கு ஒரு 50% டாரிஃபை போட்டாங்க, இந்தியாவுக்கு ஒரு 50% டாரிஃபை போட்டாரு ட்ரம்ப். ஸோ அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஓரணி. பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா பிரிக்ஸ் நாடுகளை அனைவரும் வந்து ஓரணியில தான் என்னைக்குமே இருக்கும், இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்குமே இருக்கும். ஆனா இன்னும் வந்து நம்ம இருக்க வேண்டும் என்றதை வந்து வலியுறுத்தி இருக்கிறார். அது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். ஏன்னா பிரிக்ஸ் நாடுகள்ல வந்து 5 நாடுகள் இருக்கு. அதாவது அடிப்படை உறுப்பினர் நாடுகள் 5 பேர், Brazil, Russia, India, China, South Africa அடிப்படை நாடுகள். அப்புறம் ஒரு 6 நாடுகள் வந்து போன இதுல சேர்ந்தாங்க வச்சுக்கோங்களேன், போன வருடம் வந்து சேர்ந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு 11 நாடுகள் உறுப்பினர் நாடுகள் இருக்காங்க. ஸோ இந்த நாடுகளுக்குள்ள உண்டான அந்த பொருளாதார வர்த்தகத்தை எப்படி மேம்படுத்துவது, ஒரு நாடுலேருந்து இன்னொரு நாட்டிற்கு வந்து எப்படி காம்படிட்டிவ் பிரைசிங்ல எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணிக்கிறது, இம்போர்ட் பண்ணிக்கிறது. ஏன்னா ஒரு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர்களுக்கு தேவை வந்து சப்போஸ் வந்து ஒரு ஆட்டோமோட்டிவ் மார்க்கெட்ல வந்து அவர்களுக்கு தேவை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இந்தியா வந்து வளர்ந்து வருகின்ற ஆட்டோமோட்டிவ் வந்து ஒரு பெரிய ஒரு பொருளாதாரமா இருக்கு. ஸோ இங்க வந்து ஒரு நல்ல தரமான அதே சமயத்துல நியாய விலையில நம்மளால வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்னா அந்த நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அது மாதிரி அந்த நாடுகள்ல இருந்து நமக்கு தேவையான டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து செமிகண்டக்டர் சிப்ஸா இருக்கட்டும், எஸ்பெஷலி சைனா, அங்கேருந்து நம்ம வந்து தரமான ஒரு நியாய விலையில வாங்கிக்கலாம். ஸோ இதை மாதிரி வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் டெவலப் ஆக வேண்டும். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து நம்ம தும்மினா உடனே வந்து டாரிஃப் போடுறாரு, மூச்சு விட்டா டாரிஃப் போடுறாரு. அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது ஒரு வன்மத்தை வந்து அவர்கள் வளர்ந்து வருகின்ற நாடுகள் மேல வச்சுட்டு இருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல அவருக்கு. ஏன்னா வந்து அவர் சொன்ன வார்த்தையை அவரால் காப்பாற்ற முடியல. உள்நாட்டுல வந்து அவருக்கு வந்து மதிப்பு இழந்து கொண்டு வருகிறது. அதை எப்படியாவது காப்பாற்றணுன்றதுக்காக வந்து அதை மடைமாற்றும் விதமாக உலக நாடுகள் மேல அவர் பழிய போட்டு, குறிப்பா இந்தியா மேல பழிய போட்டு இன்னைக்கு காயினை மூவ் பண்ணிட்டு இருக்காரு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிரிக்ஸ் மாநாடு இந்த தருணத்துல நடக்குதுன்றதும் மிக மிக பெரிய வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். இங்க வந்து குறிப்பாக இந்த டாரிஃப்னால வந்து எந்தெந்த நாடுகளுக்கு வந்து எவ்வளவு தாக்கங்கள் ஏற்படுகிறது, அதை வந்து நம்ம எப்படி சகோதர நாடான அண்டை நாடான சைனாவாக இருக்கட்டும், இல்ல வந்து சவுத் ஆப்பிரிக்கா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், பிரேசிலா இருக்கட்டும், அதை தாண்டி மற்ற நாடுகள் எப்படி வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து உதவி புரிவது அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிப்பான ஒரு டயலாக் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அது வந்து இது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வரப்போகின்ற அடுத்த ஒரு வாரம் 2 வாரத்துல வந்து நல்ல ஒரு இந்த foreign trade agreement amongst the இந்த கண்ட்ரிஸ், பிரிக்ஸ் கண்ட்ரிஸ்குள்ள இன்னும் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். இது வந்து அதுவும் குறிப்பான சமயத்துல பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து நம்ம வந்து குவார்டர் 1 முடிஞ்சு குவார்டர் 2ல நடந்துட்டு இருக்கோம். That is நம்ம இந்திய நாட்டுல ஏப்ரல் டு மார்ச் பினான்சியல் இயர்ல, அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப வந்து பண்டிகை காலங்கள் ஆரம்பிக்க போகுது. இந்த காலகட்டத்துல நமக்கு வந்து ஒரு அங்கேருந்து இம்போர்ட் பண்றதோ இல்ல வந்து இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்றதோ வந்து இம்ப்ரூவ் ஆக போகுது அப்படின்றது பட்சத்துல பார்க்கும்போது எக்கானமி வந்து கண்டிப்பாக Q2 economy வந்து இப்ப ஏற்கனவே Q1 வந்து 7.8% GDPல வளர்ந்துருக்குன்னு சொல்றாங்க, உச்சபட்சமா வளர்ந்துருக்கு. ஸோ Q2 and Q3 மிகவும் வேகம் எடுத்து வளர்வதற்கு வந்து இது ஒரு ஆதாரமாக இருக்கும்னு நான் பார்க்கிறேன்.
மத்திய கப்பல் துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, கடல்சார் வாணிபம் அதிகமாக இருக்கு, அதனால இந்திய மக்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த வரி விதிப்பை பத்தி யாரும் வந்து பொருட்டாக எதுக்கு எடுத்துக்க வேணாம்னு சொல்லியிருக்காரு சார். இது உண்மையாகவே வந்து நம்மளுக்கு பெரிய பிரச்சனை இல்லையா அந்த வரி விதிப்புனால?
இல்ல, இந்தியாவில பாத்தீங்கன்னா எப்பவுமே கடல்சார் வாணிபம் வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றது ஒரு 20-30 வருடங்களாகவே வந்து நல்ல ஒரு நமக்கு வந்து ஒரு வரவேற்பை கொடுக்க வேண்டியதா இருக்குது. அது நம்ம இம்போர்ட் ஃபாரின் கரன்சில பாத்தீங்கன்னா அதுதான் வந்து எக்ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இம்போர்ட்ஸ் அண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் ரெண்டுத்துக்குமே குறிப்பாக. ஏன்னா பாத்தீங்கன்னா எங்க அங்க மேல இதுல பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால வந்து பாம்பே துறைமுகமாக இருக்கட்டும், இங்க வந்து சென்னை துறைமுகமாக இருக்கட்டும், கொச்சின் துறைமுகமாக இருக்கட்டும், கல்கட்டால துறைமுகம் இருக்கு. ஸோ இந்த ஒரு 4 துறைமுகங்கள் பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து கிழக்கு நோக்கி போகின்ற சரக்கு கப்பல்களாக இருக்கட்டும், இல்ல வடக்கு நோக்கி போகின்ற கப்பல்களாக இருக்கட்டும், கிழக்கு நோக்கி போறது. ஸோ உங்களுக்கு எல்லா திசைகளிலும் வந்து நமக்கு வந்து ஒரு நீர் போக்குவரத்துக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. ஸோ அதன் மூலமாக கப்பல் போக்குவரத்தின் மூலமாக நமக்கு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு பொருளாதாரமாக உயர்ந்து கொண்டு வருகிறது. அது இன்னும் வந்து வலுப்படுத்துவதற்காக நிறைய உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு வருடத்துக்கு முன்னாடி கூட வந்து கப்பல் போக்குவரத்து மூலமாக நம்ம எப்படி ஐரோப்பிய நாடுகளை வந்து நம்ம வந்து இணைக்க முடியும். ஸோ தரை போக்குவரத்து மூலமாக இந்தியாவில உள்ள அனைத்து பொருட்களையும் வந்து சேர்த்து அது வந்து மும்பை துறைமுகம் மூலமாக இல்லை சென்னை துறைமுகம் மூலமாக கப்பல் போக்குவரத்து மூலமாக அண்டை நாடுகளுக்கு கிழக்குல இருந்து வந்து யூரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் எப்படி எடுத்துட்டு போக முடியுன்றதுக்கெல்லாம் வந்து ஒரு டிஸ்கஷன்ஸ் பேப்பர்லாம் நடத்தியிருக்காங்க. ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது ஆகாய போக்குவரத்தாக இருக்கட்டும், கப்பல் போக்குவரத்தாக இருக்கட்டும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அதனால இன்னைக்கு ஏன் வந்து வெளிநாடுகளில் உள்ள மக்கள் மல்டிநேஷனல் கம்பெனிஸ் இந்தியாவில வந்து முதலீடு பண்ணி இந்தியாவில வந்து தொழில் தொடங்க வேண்டும் என்று ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா மூன்று காரணங்கள். ஒண்ணு வந்து இங்க ஸ்கில்ஸ் are available, அது திறமையான இளைஞர்கள், திறமையான வேலை செய்யும் நபர்கள் வந்து அவைலபிளா இருக்கிறாங்க. அது மிக முக்கியமான குறிக்கோள். ரெண்டாவது வந்து செக்யூரிட்டி, சோசியல் செக்யூரிட்டி. இங்க வந்து ஸ்திரத்தன்மை. கடந்த ஒரு 11-12 வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில வந்து என்ன சொல்றாங்களோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் பொருளாதார இதில் கொள்கைகள்ல. ஸோ அதனால அவர்களுக்கு வந்து எந்த பயம் அச்சமும் தேவையில்லை வெளியிலிருந்து வருகின்ற கம்பெனிக்கு. இன்னொன்னு போக்குவரத்து. எந்த ஒரு நிறுவனமும் ஒரு தொழிற்சாலை தொடங்க வேண்டும் அப்படின்னா அது அங்க வேலை பார்க்குற மக்கள் எப்படி போக்குவரத்துல வந்து எந்த மாதிரியான வந்து ஃபேக்டரிக்கு வந்து சேருவாங்க, அவங்களோட வாழ்க்கை வந்து சாதாரணமாக இருக்குமா, எந்தவித பயங்கரவாத அச்சுறுத்தலுக்கும் இல்லாம இருக்குமா. இன்னொன்னு அங்க உற்பத்தி பண்ண பொருட்களை, உற்பத்திக்கு தேவையான பொருட்களை அங்கேருந்து வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வர முடியுமா, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண முடியுமா. இந்த மூன்று ஃபீசிபிலிட்டி ஸ்டடின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு நம்பர் 1 நம்பர் 2 இதுல ரேங்கிங்ல இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் பாத்தீங்கன்னா அனைத்து வெளிநாட்டு கம்பெனிகளும் இந்தியால தொழில் தொடங்குவதற்கு விருப்பப்பட்டு வருகிறார்கள். அதன் மூலமாக அவர்களும் லாபம் அடைகிறார்கள், இந்திய மக்களும் லாபம் அடைகிறோம். அதனாலதான் வந்து இது வெளிநாட்டிலிருந்து FDIs இன்னும் இன்னும் நிறைய வரும்ன்றது வந்து வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
இந்திய மக்களோட இழப்புல பிராமணர்கள் வந்து அதிக லாபம் பார்ப்பதாக ட்ரம்போட ஆலோசகர் வந்து ஒரு குற்றம் சாட்டி இருக்காரு. இதற்கு வந்து அனைத்து கட்சி தரப்பினர்களுமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் வெளிப்படையா சொல்லுங்க சார்.
அனைத்து கட்சிகளும் வெளிப்படையா சொல்லியிருக்காங்கன்றீங்க. குறிப்பா தமிழகத்திலேருந்து எந்த கட்சி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா தமிழகத்துல இருக்கிற இந்த கட்சிகள்ல அங்க ஒரு கிளைக்கழகம் ஆரம்பிச்சிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த வார்த்தைகள்லாம் இங்க தமிழகத்துல நம்ம நிறைய பரவலா பேசப்படுகின்ற வார்த்தைகளாக இருக்கும்.
இல்ல தமிழகம் இல்ல, இத வந்து ட்ரம்ப் அப்படிங்கும் போது நம்மளுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய கட்சிகள் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிப்பாங்கல்ல அவங்க.
இல்ல, நான் தெளிவுபடுத்துறேன் மக்களுக்கு. கரெக்டுமா, தமிழகத்துல இருக்கிற எதிர்கட்சிகள் பேசியிருக்க மாட்டாங்க அப்படின்றது என்னோட அது தெளிவுபடுத்த பேசினாங்கன்னா நம்ம வந்து உள்வாங்கிக் கொள்ளலாம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஸோ இது வந்து ஒரு குறிப்பாக ஒரு சமுதாயத்தை மட்டும், ஒரு குறிப்பான அந்த சமுதாயத்தை சேர்ந்த நபர்களை வந்து குறிப்பா இது பண்றது, டார்கெட் பண்றதுன்றது வந்து அவர்களோட வளர்ச்சியை வந்து இவர்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் அந்த, அதாவது அங்கெல்லாம் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு வளர்ச்சிக்கு வித்திட்டவர்களை வந்து இப்ப இருக்கிற நிறைய ஒரு டாப் 5 சாஃப்ட்வேர் கம்பெனிஸாக இருக்கட்டும், இல்ல பெப்சி, அந்த மாதிரி பெப்சி, கோகோ கோலா பெரிய அந்த நிறுவனங்களாகட்டும், அங்க வந்து இந்த சமூகத்தை சார்ந்த நபர்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்க உள்ள, அதாவது அவங்க நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அங்க நாட்டு மக்களுக்கு அவர்களுக்கு பெரிதாக உழைத்து வேலை செய்து அவங்க நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும், இல்ல மக்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணுன்ற எண்ணமே கிடையாது அவங்க. ஏன்னா வந்து அவங்க எல்லாமே வந்து கன்சியூமர் பேஸ்ட் எக்கானமி. இந்த கையில பணம் இருந்ததுன்னா இன்னைக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு நாளைக்கு என்ன ஆச்சு நம்ம நாளைக்கு நாளைக்கு பாத்துக்கலான்ற மாதிரி ஒரு மனப்போக்குல வாழறவர்கள் அவர்களாம். அதாவது முன்னாடி சொல்லுவாங்க இந்த ஹிப்பீஸ் எக்கானமின்னு சொல்லுவாங்க. இருக்கிற கையில வச்சு அவங்க அங்க நிறைய ட்ரக்ஸ் எல்லாம் இருக்குது அங்கெல்லாம். ஸோ அதை வைத்துக்கொண்டு உல்லாசமாக அன்றைய பொழுதே உல்லாசமாக கழிக்க வேண்டும், நாளைக்கு பொழுது நமக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது அப்படின்னு அந்த மாதிரி வாழ்க்கையில வாழும்போது இங்கேருந்து அங்க போனவங்க நிறைய பேர் வந்து H1B விசாவா இருக்கட்டும், இல்லை கிரீன் கார்டா வாங்கி, இல்லை சிட்டிசன்ஷிப் ஆகி அங்க வந்து ஒரு பெரிய நிறுவனங்கள்ல வந்து ஒரு பெரிய ஒரு தலைவர்களாக இருந்து அந்த நாட்டு பொருளாதாரத்தையும் வளர்த்து அதன் மூலமாக நம் நாட்டிற்கு வந்து அந்நிய செலாவணி வந்து ஈட்டி கொடுத்து அது மாதிரி பண்ணும்போது இது வந்து அவங்களுக்கு வந்து தாங்க முடியல இன்னைக்கு. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து ட்ரம்ப் வந்து அங்க இமிகிரன்ஸ், இல்லீகல் இமிகிரன்ஸ் வெளில துரத்துறாரு. பட் லீகல் இமிகிரன்ஸ் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா முக்கியமாக அமெரிக்கா வந்து 55 மில்லியன், கிட்டத்தட்ட 6 கோடி மக்கள் வெளிநாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து அங்க வந்து வாழ்ந்து அந்த நாட்டு பொருளாதாரத்தை வந்து உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப அவங்க எல்லாம் வெளியில வந்துட்டாங்க வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அமெரிக்க பொருளாதாரம் படுத்துடும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களால வந்து பொறுத்து கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதுல ஏதாவது ஒரு சலசலப்பை உருவாக்கி அதுல ஏதாவது குளிர்காயலாமன்னு பார்த்துட்டு தான் வந்து இந்த மாதிரியான பிராமின்ஸ் எல்லாம் வந்து பயனடைகிறாங்க, மற்றவர்கள் எல்லாம் வந்து பயனடையவில்லைன்னு சொல்றாரு அவர். இது வந்து அமெரிக்கால இவ்வளவு வந்து டெவலப்டு எக்கானமின்னு சொல்றாங்க. டெவலப்டு எக்கானமி வந்து பொருளாதாரத்துல இருக்கலாம், கடன் வாங்குவதில் இருக்கலாம், ஆனா வந்து சோசியல் ஸ்டேட்டஸ்ல ஆர் சோசியல், அதாவது மன வளர்ச்சியில வந்து அவர்கள் டெவலப்ட் ஆயிட்டாங்களா அப்படின்றது வந்து இந்த கேள்வியின் மூலமாக ஒரு கேள்விக்குறியாக இருக்குன்னு பாக்குறேன்.
இன்னைக்கு வந்து அமெரிக்காவினுடைய சந்தை தரவுகள்ல ரொம்ப பலவீனமாக இருக்கு. டாலருடைய மதிப்பு வந்து அங்க குறைஞ்சிருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா இப்போ வரைக்கும் டாலருடைய தேவை அதிகமாக இருக்கிறதாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு CRS பாரெக்ஸ் அட்வைசர் வந்து சொல்லியிருக்காரு, டாலருடைய மதிப்பு எப்பவும் வந்து அதிகரித்து கொண்டேதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேவையும் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
இல்ல, இது வரைக்கும் இருந்தது டாலருக்கு உண்டான தேவை இது வரைக்கும் அதிகமாக இருந்தது. சரி, டாலர் என்பதை நீங்க கரன்சின்றதை பார்க்கறத விட்டுட்டு நம்ம ரொம்ப சாதாரணமா வந்து பொதுமக்களுக்கு புரியணும்னு பார்த்தா டாலர் என்பது ஒரு ப்ராடக்ட், ஒரு பொருள் அப்படின்னு நினைச்சுக்கோங்க நீங்க. ஸோ அந்த எந்த ஒரு பொருளுக்கு தேவைகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த பொருளுக்கு விலை உயரும், அவ்வளவுதான். That is simple concept. இந்த எக்கானமில வந்து பிரைஸ் அண்ட் டிமாண்டுக்கு வந்து இதுதான் சொல்லுவாங்க. எந்த பொருளுக்கு வந்து டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கோ, தேவை அதிகமா இருக்கோ அந்த பொருளுக்கு விலை உயரும். ஸோ இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்கள் செய்த ஒரு சதி செயல் சொல்லலாம், ஸ்ட்ராட்டஜிக் ஒரு ஆக்ஷன் பாயிண்ட்னு சொல்லலாம்.
குரூட் ஆயில வந்து நீங்க டாலர்ல தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆயில் உற்பத்தி பண்ணுகின்ற நாடுகள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு நீங்க டாலரை குரூட் ஆயில வந்து ஆயில தான் விற்கணும், டாலர்ல தான் விற்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அதன் மூலமாக டாலருக்கு தேவை அதிகமாயிடுது. அதுக்கு மூலமாக டாலருக்கு டிமாண்ட் ஜாஸ்தியாச்சு. ஸோ டாலர் டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கும்போது யாரு டாலரை வந்து கண்ட்ரோல் பண்றது யாரு? அமெரிக்கா. ஸோ அப்படி இருக்கும்போது நான் ஒரு $100 கேட்கற வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து ஒரு 80 ரூபான்னு சொல்லுவான். நீங்க ஒரு $500 கேட்குறீங்க வச்சுக்கோங்க. உடனே என்ன பண்ணுவோம், ஓ இங்க டாலர், நீங்க தமிழ் வந்து நிறைய டாலர் கேட்கறாங்க, அவங்களுக்கு விலையை உயர்த்தி கொடுப்போம். உயர்த்தி கொடுத்தா கண்டிப்பா, ஏன்னா உங்களுக்கு தேவை இருக்கிறது, எந்த விலை கொடுத்தாலும் நீங்க வாங்கினாதான் உங்களுக்கு குரூட் ஆயில் கிடைக்கும். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, 88 ரூபா கொடுக்குது, நான் வாங்க தயாரா இருக்கேன். அப்புறம் திருப்பி என்கிட்ட வருவாங்க, எனக்கு அடுத்த மாசத்துக்கு எனக்கு குரூட் ஆயில் தேவைன்ற போது எனக்கு $200 தேவைப்படுது, நான் அதை ஒரு 90 ரூபான்றேன். இப்படியாக ஆர்டிபிஷியல் டிமாண்டை வந்து குரூட் ஆயிலுக்காக இது டாலருக்காக குரூட் ஆயில் மூலமாக வந்து கிரியேட் பண்ணதுனால தேவைகள் அதிகமா இருக்கு. அது தவிர பார்த்தீங்கன்னா மல்டிநேஷனல் ட்ரேட் எல்லாமே டாலர்ல தான் நடக்குது. ஸோ அதை தான் வந்து முறியடிக்க வேண்டும். இப்போ வந்து அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் நாடுகளில் வந்து ஒரு காமன் கரன்சியை கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே இப்போ அதனோட பலன் தான் அவர் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. 25% வந்து பெனால்டி போட்ட காரணமே வந்து நம்ம ரஷ்யால இருந்து குரூட் ஆயில வாங்குறோம், நம்ம ரூபல்ல வாங்குறோம், டாலர்ல வாங்காததுனால அது நீங்க டாலர்ல வாங்கல, நான் உனக்கு பெனால்டி போடுறேன். ஏன்னா இப்போ டாலரோட விலை குறைய போகுது, குறைஞ்சிட்டு இருக்கு, அவருக்கு மேல போக தடுக்கப்பட்டு விட்டது. சரி ஒண்ணு, அதாவது மேல போறது தடுக்கப்பட்டாச்சு, இனிமே அது கீழ் நோக்கி விழ ஆரம்பிக்கும். ஸோ அது உணர்ந்ததுக்காக தான் அவர் என்ன பண்றாருன்னா உங்களுக்கு டாரிஃபை போடுறாரு. இப்போ அந்த டாரிஃபுக்கு பயந்துட்டு இல்லைங்க நான் டாலர்லயே வாங்குறேன்னு சொன்னீங்க வச்சுக்கோங்களேன், அந்த டாரிஃப் குறையும். பட் வந்து அது நிர்மலா சீதாராமன் கூட நேற்று ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருக்காங்க, நம்ம நாட்டுக்கு மக்களுக்கு எது தேவையோ அதை நான் எங்க வந்து வேணா வாங்குவேன், உலக நாடுகளை எங்க இருந்தாலும் ஒரு சகாய விலையில குவாலிட்டியாக இருக்கும்போது எங்க வேணா வாங்க முடியும். ஸோ டாலருக்கு உண்டான தேவை குறையும் போது விலை குறைய ஆரம்பிக்கும். அது இப்போ விலை ஏற்றம் வந்து தடுக்கப்பட்டுள்ளது. டாலருக்கு உண்டான விலை வந்து ஏற்றம் வந்து தடுக்கப்பட்டு, அதாவது இந்திய ரூபாய் வீழ்ச்சி தடுக்கப்பட்டுள்ளது. இப்போ அது மீண்டும் என்ன ஆகுனா அப்ப ரூபா வளர ஆரம்பிக்கும், ரூபா ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும், ரூபா இல்ல மற்ற கரன்சி ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து இன்னும் வருகின்ற ஒரு ஓரிரு வருடங்கள்ல வந்து கண்டிப்பா டாலர் வந்து வீழ்ச்சியை நோக்கி போக ஆரம்பிக்கும். அதை அவர்கள் உணருவார்கள். அதுக்கு வந்து தான் இந்த பிரிக்ஸ் நாடுகள்லாம் வந்து இந்த மாதிரியான டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கும்போது ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவு எட்டப்படும். என்ன பண்ணலாம் காமனா வந்து நம்ம இன்டர்நேஷனல் ட்ரேட்ல, பைலேட்ரல் ட்ரேட்ல வந்து எப்படி வந்து நம்மளோட பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவது, அந்த மாதிரி டிஸ்கஷன்ஸ்லாம் கண்டிப்பாக பிரிக்ஸ் மாநாட்டில் அடுத்த வாரம் நடக்க இருக்கும்னு நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு GST வரி விகிதம் சுதந்திர தின விழாவில் பிரதமர் சொன்னது போல வந்து தீபாவளி பரிசாக நான் வந்து ஒரு பெரிய ஒரு அறிவிப்பு வரும்னாங்க. GST வந்து நிறைய இதை வந்து குறைச்சிருக்காங்க. இதுல முக்கியமா இந்த பீடி பீகார் அந்த ரெண்டும் ஒரே எழுத்தாக இருக்கிறது அப்படின்னு கேரளா அரசு வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ரொம்ப கேவலப்படுத்தி இருந்தாங்க. ஏற்கனவே பிரதமர் அவர்களுடைய தாயாரை கேவலப்படுத்தி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பீகார் மாநிலத்தையே ஒட்டுமொத்த மாநிலத்தையும் அசிங்கப்படுத்தி இருக்காங்க.
இது எப்படி நீங்க பாக்குறீங்க சார்? அடுத்தடுத்து காங்கிரஸ் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப கேவலமானதாக இருக்கு.
சரி, இவங்க வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ், அதாவது வந்து ஆரோக்கியமான அரசியலை வந்து முன்னெடுத்து செல்வதற்கு வந்து இந்த ஐஎன்டிஏ கூட்டணியில் உள்ள தலைவர்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு நோக்கமே இல்லை அப்படின்றத இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. ஏன் வந்து ஒரு பீடியும் பீகாரையும் வந்து நீங்க வந்து கம்பேர் பண்ணணும்? ஸோ பீடி தொழிலாளர்கள் என்பது அவங்க வந்து அன்றாடம் அவங்களோட வருமானத்திற்கு, வாழ்வாதாரத்திற்கு ஏதோ பீடியை வந்து அவங்க இலையில சுருட்டி அவங்க வந்து இது பண்ணி ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அதுக்கும் பீகாருக்கு என்ன சம்பந்தம்? ஸோ பீகார்ல வந்து நீங்க வந்து தோல்வியை தழுவ போகிறீர்கள் என்றது உங்களுக்கு முன்னாடி முன்கூட்டியே தெரிகிறது. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா ஒரு கம்யூனல் ஒரு இஷ்யூக்கு கிரியேட் பண்ணணும். ஸோ கேரளாலேருந்து அந்த பீடியை கொண்டு வந்து இந்த பீடிக்கு GSTல வந்து இவ்வளோ சார்ஜ் போடுறாங்க, ஸோ பீகார்லயும் வந்து இவங்க வந்து ஓட்டு திருட்டு பண்ணி தான் வந்து வின் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ அரசியல் ஆதாயம் தேடி அதுல ஏதாவது ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாக் வந்துடாதோ, ஒரு டிபேட் வந்துடாதா, அதுல யாராவது ஒரு ஐஎன்டிஏ கூட்டணி தலைவருக்கு எதிராக என்டிஏல இருந்து ஏதாவது தவறா சொல்லிட மாட்டாங்களா, அதை வச்சு வந்து நம்ம வந்து ஒரு பொலிட்டிக்கல் நெரேட்டிவ் கிரியேட் பண்ணிட மாட்டோமா, அந்த மாதிரியான இதுதான் வந்து இவங்களோட இன்னைக்கு தேதியில மனநிலை. ஆனா இவங்க எதிர்பார்த்தபடி GSTல வந்து ஒரு பெரிய ஒரு சரிவு ஏற்படும், இவங்க வந்து ஒழுங்கா இவங்களால வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியாது, 2.0 வந்து மக்களுக்கு ஒரு சாதகமாக இருக்காது, அதெல்லாம் வந்து பேசு பொருளா முன்னாடி இருந்தது. முன்னாடி என்ன சொன்னாங்க, GST எல்லாம் குறைக்கணுங்க, மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்ப குறைச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா மாநிலங்கள்லாம் கஷ்டப்பட போகுதுன்றாங்க. ஸோ மாநிலங்கள் கஷ்டப்பட போகுதுன்றது வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரியாதா உங்களுக்கு? நீங்களும் அரசாங்கங்கள் நடத்துறவங்க தானே, யூபி அரசாங்கம் நீங்க நடத்தினீங்களா, 2004 2012 நடத்தினீங்களா, அப்பதான் நீங்க GST கொண்டு வரணும்னு சொன்னீங்களா? ஸோ அப்பெல்லாம் உங்களுக்கு GST கொண்டு வந்தால் நாட்டு மக்களுக்கு என்ன ஆகும், மத்திய அரசாங்கங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியாதா உங்களுக்கு? அதெல்லாம் தெரியாமையே நீங்க வந்து ஒரு பொருளாதார கொள்கையை கொண்டு வர போறீங்களா? இன்னைக்கு என்ன ஆயிடுத்து அப்படின்னா அந்த டபுள் டமாக்கா போனஸ் அப்படின்னு அவர் வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு சொன்னது வந்து உண்மையாகிட்டு. ஏன்னா அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி வரப்போது, செப்டம்பர் 22 ஒரு மாதத்திற்கு முன்னாடியே அனைத்து பொருட்களோட விலையும் வந்து ரேஷனலைசேஷன் பண்ணியாச்சு இன்னைக்கு. ஸோ 2002 வரி 5 and 18. So அப்படி இருக்கும்போது நடுத்தர மக்கள் அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு ஆன் அன் ஆவரேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபாய் சாதாரண நடுத்தர குடும்பத்துல வந்து நீங்க அன்றாடம் செலவு பண்றதுல ஒரு வருடத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபாய் சேமிப்பாகும், ஒரு 4,000 ரூபாய் சேமிப்பாகும் GST மூலமாக, எனிவேர் பிட்வீன் 3,000 to 4,000 சேமிப்பாகுன்றாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு சேமிப்பு அவர்களுக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து முன்னமே சொன்ன மாதிரி ஆட்டோமேட்டிவ் மார்க்கெட்டை சென்டர்டா இருக்கிறதுனால இப்போ அனைத்து கார் விலைகளும் GSTல இருந்து ஒரு 28ல இருந்து 18% குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த பொருட்களோட விலை குறைவதனால டிமாண்ட் ஜாஸ்தியாகி கார் விற்பனையும் ஆகும், 2 வீலர் 3 வீலர் அந்த விற்பனைகளும் ஜாஸ்தி ஆகும் போது மேனுஃபேக்சரிங்ல ஒர்க் பண்றவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
குறிப்பா சொல்லணும்னா இப்போ ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த காருக்கு வந்து இந்த GST இப்போ 2.0க்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 48% வந்து வரி செலுத்தியிருந்தாங்க மக்கள். 48%னா 28% GST, 20% compensation chess. அந்த ஒரு 2,80,000 ரூபாய் GST என்பது 1,40,000 மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் போயிட்டு இருக்கு. 1,40,000 1,40,000. இன்னைக்கு 40% என்று வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது 48 என்பது 40 குறைஞ்சிருக்கு. குறைஞ்சதுல என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த 20% GST வந்து மாநிலத்துக்கு போக போகுது. முன்னாடி 1,40,000 ரூபாய் ஒரு கார் மூலமாக வரி வந்தது, இன்னைக்கு 2 லட்சமா வரப்போகுது. 60,000 ரூபாய் வந்து மாநில அரசாங்கங்களுக்கு நேரடியாக வருமானம் உயரப்போகிறது. மக்களுக்கு வந்து 80,000 ரூபாய் வரி குறைய போகிறது. 48ன்றது 40,000, 80,000 ரூபாய் குறைய போகுது. மக்களுக்கு வந்து சேமிப்பா போகுது. மாநிலங்களுக்கு அது வந்து 60,000 ரூபாய் வந்து சேமிப்பு உயரப்போகுது, வருமானம் உயரப்போகுது. இதை மாதிரி வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் பார்க்கும்போது மத்திய அரசாங்கத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு தான் வருமானம் வந்து குறைகிறது, மாநில அரசாங்கங்களுக்கு வந்து வருமானம் உயரப்போகிறது. ஏன்னா செஸ் எல்லாம் வந்து அவங்க எடுத்துட்டு அந்த செஸ் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி, இவங்க தான் சொன்னாங்களே செஸ் எல்லாம் வந்து வெறும் மத்திய அரசாங்கத்துக்கு மட்டும் தான் போதுன்றாங்க இல்லையா, அந்த செஸ் எல்லாம் எங்கெல்லாம் மெர்ஜ் பண்ணமோ அதெல்லாம் மெர்ஜ் பண்ணி அது GST-க்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஸோ GST-க்குள்ள கொண்டு வந்ததுனால 50-50% மாநில அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கம் போகுது. ஸோ இதன் மூலமாக வருமானம் உயரப்போகிறது. இதனால வந்து இழப்பு என்பது கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. ஆனா இங்க அரசியலுக்காக பிஜேபி ஆளுகின்ற
GST மறுசீரமைப்பால் 1.5 லட்சம் கோடி வந்து கண்டிப்பா நஷ்டம் ஆகும், ஆனா அதை மத்திய அரசு பாத்துக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன சார் அது?
இல்ல 40,000 கோடி ரூபாய் தான் வந்து வருமானம் குறைகிறது. இழப்புன்னு சொல்ல மாட்டோம் நம்ம, குறைகிறது. அதாவது அவங்க ரெவன்யூ செக்ரட்டரி அவர் சொன்னதுதான். ஸோ 40,000 கோடி ரூபாய் குறையும் போது, அதாவது மத்திய அரசாங்கம் மாநில ரெண்டுத்துக்கும் குறையும் போது அந்த பணம் வந்து சேமிப்பாக மக்களிடம் இருக்கும். நம்ம என்ன சொல்றாங்க, இங்க கூட பாத்தீங்கன்னா அந்த உரிமை தொகையெல்லாம் 13,000 கோடி ரூபாய் நீங்க கடன் வாங்கி கொடுக்குறீங்கன்னு சொன்ன போது, இல்ல 13,000 கோடி ரூபாய் நாங்க வந்து மகளிருக்காக அவர்கள் கொடுக்குறோம், கண்ணியமாக அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக சொல்றாங்க பாத்தீங்களா. ஸோ அவங்க வந்து அடுத்த கட்ட நகர்வாக ஒரு நல்ல உயர்கல்வியை படிப்பதற்காகவும் இல்லை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்காகவும் உபயோகமாக இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா. அதே பார்வையிலேயே இதை பார்க்க மாட்டாங்க. 40,000 கோடி ரூபாய் அரசாங்கங்களுக்கு வருமானம் இழப்பு ஏற்படும் போது அது சேமிப்பாக மக்கள்கிட்ட மாறும்போது மக்கள் வந்து அவர்களுக்கு தேவையான அடுத்த கட்ட தேவைகளான ஒரு வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், இல்லை டூ வீலராக இருக்கட்டும், த்ரீ வீலராக இருக்கட்டும், அதை வாங்கி அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் போது அதன் மூலமாக திருப்பி உங்களுக்கு வரி உங்களுக்கு தானே வரப்போகுது. இந்த டூ வீலர் த்ரீ வீலர்ல கட்டுற வரி நம்ம மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் வரப்போகுது. அதன் மூலமாக வேலை வாய்ப்பு இங்க உருவாக போகுது இல்லையா. இதன் மூலமாக GSDP இருக்கட்டும் இல்லை GDP இருக்கட்டும் உயரதானே போகுது. அப்படிதானே பார்க்கணும். இந்த பணம் எங்கேயோ வெளியில போயில்லையே, வெளிநாட்டுக்கு போயில்லையே. இப்ப ட்ரம்ப் டாரிஃப் போட்டா ட்ரம்ப் டாரிஃப்க்கு அந்த பணம் கொடுக்குறாங்க இல்லையே. இது வந்து GST மூலமாக குறைக்கப்பட்ட பணம் மக்களின் கையில் கொடுக்கப்படுகிறது. அதுதான் பார்க்கணும்.